ஓகே, நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்தியன் பாலிட்டியில் அட்டவணைகள் தான் பார்க்க போகிறோம். இந்த அட்டவணைகள்ல அடிக்கடி கொஷின் கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஓகேவா? இப்போ இந்த அட்டவணையை நம்ம எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். பொதுவாக இந்த அட்டவணை அப்படின்றது நம்ம இந்திய அரசியலமைப்பை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆரம்பத்தில், அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அரசியலமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது நவம்பர் இருபத்தாறில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட போது இருபத்தி ரெண்டு பகுதிகள், ஓகேவா, இருபத்தி ரெண்டு பகுதிகள், தற்போது இருபத்தஞ்சு இருக்குது. ஓகேவா? அப்போ எத்தனை இருந்துச்சு அப்படின்னா எட்டு அட்டவணைகள் இருந்திருக்கும். அதே மாதிரி முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு சரத்துகள் இருந்திருக்கும். ஓகேவா? இப்போது நானூற்றி அறுபதுக்கு மேற்பட்ட சரத்துகள் இருக்குது. பட் நான் இது எப்போ சொல்கிறேன் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது நவம்பர் இருபத்தாறில் என்ன கண்டிஷனில் இந்திய அரசியலமைப்பு இருந்துச்சு. இப்போது இந்த மாதிரி இருக்கக்கூடிய முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ஆர்டிக்கலையும் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இருபத்தைந்து பகுதிகளாகவும், ஓகேவா, எத்தனை பகுதிகள், இருபத்தைந்து பகுதிகளாகவும், எட்டு அட்டவணை முன்னாடி இருந்தது, இப்போ பன்னிரெண்டு அட்டவணைகளாகவும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா பிரித்து கொடுத்துருக்காங்க. ஓகே, ஒரு வேறுபாடுக்காக இந்த முறை வந்து அப்படின்னா இதில் ஃபாலோ பண்ணப்பட்டிருக்கும். பொதுவாக இந்த அட்டவணைகளில் நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அட்டவணையில் என்னென்ன சொல்லியிருக்காங்க, இது அப்படியே என்ன பண்ணுவாங்கன்னா நமக்கு கொஷின் கேட்பாங்க. இப்போ இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்தபோது, ஓகேவா, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு எப்போ நடைமுறைக்கு வந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தாறுல நடைமுறைக்கு வந்தது. அப்போ நடைமுறைக்கு வந்தபோது அதில் எட்டு அட்டவணை இருந்தது. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க அப்படின்னா சில திருத்தங்களுக்கு உட்படுத்தப்பட்டு, நம்முடைய அரசியலமைப்பு சில திருத்தங்களுக்கு உட்படுத்தப்பட்டு சில அட்டவணைகளை என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா சேர்த்திருப்பாங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எட்டு அட்டவணை இருந்துச்சு அப்படின்றத பார்த்துருப்போம். ஒன்பதாவது அட்டவணையாக வந்து பார்த்தீங்கன்னா முதல் சட்ட திருத்தம், ஓகேவா, முதல் சட்ட திருத்தத்தின் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் ஒன்பதாவது அட்டவணையை சேர்த்திருப்பாங்க. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் ஐம்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தின்படி பத்தாவது அட்டவணை வந்து சேர்க்கப்பட்டிருக்கும். அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு இருக்கு இல்லையா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, ஓகேவா, இது வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ராஜ் தொடர்பான சட்ட திருத்தம். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா புதிய அட்டவணைகள் சேர்க்கப்பட்டு மொத்தம் பன்னிரெண்டு அட்டவணைகள் தற்போது வந்து பார்த்தீங்கன்னா நடைமுறையில் இருக்குது. ஓகே, ஒவ்வொரு அட்டவணையாக நம்ம பார்ப்போம், அதில் என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்ப்போம். முதல் அட்டவணையை பாருங்க. முதல் அட்டவணையை பொறுத்த வரைக்கும் மாநிலங்களுடைய பெயர், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவற்றின் பிரதேச அதிகாரங்களை பற்றி என்ன பண்ணியிருப்பாங்கன்னா குறிப்பிட்டிருப்பாங்க. இப்போ யூனியன் பிரதேச பகுதிகளின் பெயர்கள், அவற்றினுடைய எல்லைகளையும் அதில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா குறிப்பிட்டிருப்பாங்க. அப்போது இந்திய அரசியலமைப்பினுடைய பகுதி ஒன்று தெளிவாக என்ன பண்ணுது அப்படின்னா இந்த அட்டவணையில் இருக்க அதே பகுதியை எடுத்து நமக்கு கூறும். அப்போ மாநிலங்களுடைய பெயர்கள் அவற்றுடைய எல்லைகளை பற்றி சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா அட்டவணை ஒன்று. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா முதல்ல முதல்ல ஓகேவா, அதாவது குழந்தை பிறந்தா நம்ம என்ன பண்ணுவோம், முதல்ல பேர் வைப்போம், ஞாபகம் வச்சுக்கோங்க. குழந்தை பிறந்தா முதல்ல நம்ம என்ன பண்ணுவோம், பேர் வைப்போம். இதுவும் ஷார்ட்கட், ஓகேவா, பேர் வைப்போம், ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ முதல் அட்டவணை முதல் அட்டவணை மாநிலங்களின் பெயர்கள் மற்றும் அதனுடைய எல்லைகள், அதனுடைய பிரதேச அதிகாரங்களை பற்றி குறிப்பிடக்கூடியது எது அப்படின்னா முதல் அட்டவணை.
அடுத்து இரண்டாவது அட்டவணை பாருங்க. இரண்டாவது அட்டவணை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஞாபகம் வர வேண்டியது படி. படி அப்படின்றது எத்தனை எழுத்து? ரெண்டு எழுத்து. அப்போ பாருங்க, இரண்டாவது அட்டவணையில சம்பளம் பேட்டா, படிகள்லாம் பேட்டான்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ இரண்டாவது அட்டவணை கீழ்கண்ட நபர்களுடைய சம்பளம் மற்றும் படிகளை பத்தி சொல்லுது. யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர், மாநில ஆளுநர், மக்களவை சபாநாயகர் மற்றும் துணை சபாநாயகர், மாநிலங்களவை தலைவர் மற்றும் துணைத் தலைவர், மாநில சட்டசபைகளின் சபாநாயகர் மற்றும் துணை சபாநாயகர், மாநில சட்ட மேலவையின் தலைவர் மற்றும் துணைத் தலைவர், உச்சநீதிமன்ற நீதிபதி, உயர்நீதிமன்ற நீதிபதி, அதே மாதிரி இந்திய கணக்கு மற்றும் தணிக்கை அதிகாரி. அப்போ இவங்களுடைய இவங்களுடைய சம்பளத்தை பற்றியும் இவங்களுடைய சம்பளத்தை பற்றியும் இவங்களுடைய படிகள் பற்றியும், அதாவது அலோன்ஸ் இருக்கு இல்லையா, அதை பற்றியும் சொல்லக்கூடியது எது அப்படின்னா அட்டவணை ரெண்டு. அப்படின்னா உங்களுக்கு என்ன ஞாபகம் வரணும்? அட்டவணை ரெண்டுனா படி, படினா பேட்டா, பேட்டா அப்படின்னா சம்பளம் அப்படின்றதுல ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ அட்டவணை ரெண்டுல கீழ்கண்ட நபர்களுடைய, அதாவது குடியரசுத் தலைவர், மாநில ஆளுநர், மக்களவை சபாநாயகர், துணை சபாநாயகர், மாநிலங்களவை தலைவர், அதே மாதிரி அவங்க இருக்கக்கூடிய துணைத் தலைவர், சட்ட மேலவை தலைவர், துணைத் தலைவர், உச்ச நீதிமன்ற நீதிபதி, உயர்நீதிமன்ற நீதிபதி, அதே மாதிரி இந்திய கணக்கு மற்றும் தணிக்கை அதிகாரி, இவங்களுடைய சம்பளம், படிகள், சலுகைகளை பற்றி சொல்றது அட்டவணை ரெண்டு. அப்போ மொதல் அட்டவணைக்கு ஒரு ஷார்ட்கட், குழந்தை பிறந்தா முதல்ல பேர் வைப்போம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாநிலங்களுடைய எல்லைகள், அதனுடைய பெயரை பற்றி குறிப்பிடுறது. இரண்டாவது அட்டவணை படி, ரெண்டு எழுத்து. மூன்றாவது அட்டவணை பாருங்க, பதவி ஞாபகம் வச்சுக்கோங்க, பதவி, ஓகேவா? அப்படி இல்லைன்னா உறுதிமொழி, உறுதி, ஓகேவா? பதவி பிரமாணம், பதவி மூணு எழுத்து, உறுதி மூணு எழுத்து. அப்போ பதவி பிரமாணம், உறுதிமொழி எடுக்கக்கூடியதை பற்றி சொல்றது அட்டவணை மூணு. மேலே எப்படி அட்டவணை ரெண்டுல கீழ்கண்ட நபர்கள் அப்படின்னு பார்த்தோமோ அதே மாதிரி தான் கீழ்கண்ட நபர்களான மத்திய அமைச்சர்கள், பாராளுமன்ற தேர்தல் வேட்பாளர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், உச்சநீதிமன்ற நீதிபதி, இந்திய கணக்கு மற்றும் தலைமை தணிக்கை அதிகாரி, மாநில அமைச்சர்கள். அப்ப இவர்களுடைய இவர்களுடைய இதே மாதிரி மாநில சட்டசபை தேர்தல் வேட்பாளர்கள், அதாவது எம்எல்ஏ வேட்பாளராக நிற்பாங்க இல்லையா, அவங்க மாநில சட்டசபை உறுப்பினர்கள், உயர்நீதிமன்ற நீதிபதிகள். அப்ப இவங்களுடைய பதவி பிரமாணம் மற்றும் உறுதிமொழியை பற்றி சொல்லக்கூடியதுதான் ஆர்டிக்கல் அட்டவணை மூணு. அப்போ அட்டவணை மூணுனா உங்களுக்கு என்ன ஞாபகம் வரணும்? பதவி மற்றும் உறுதிமொழி, ஓகேவா? அப்போ இது பதவி அப்படின்றது மூணு எழுத்து, உறுதிமொழி அப்படின்றதும் மூணு எழுத்து. அப்போ இந்த நபர்களுடைய பதவி பிரமாணம் மற்றும் உறுதிமொழி சொல்லக்கூடியதை அட்டவணை மூணு. இங்க பாருங்க, நான் ஆல்ரெடி சொன்னதுதான், ஓகேவா? இதுல குறிப்பா நீங்க பார்க்க வேண்டியது குடியரசுத் தலைவரின் பதவி பிரமாணம் மற்றும் உறுதிமொழி பத்தி சொல்லக்கூடியது ஆர்டிகல் அறுபது. அதே மாதிரி ஆர்டிகல் அறுபத்தொன்பது துணை குடியரசுத் தலைவருடைய பதவி பிரமாணம் மற்றும் உறுதிமொழி பத்தி சொல்லக்கூடியது ஆர்டிகல் அறுபத்தி ஒன்பது. ஓகேவா? இந்த ரெண்டு ஆர்டிகல் ரொம்ப முக்கியம்.
அடுத்து பாருங்க அட்டவணை நாலு. அட்டவணை நாலுன்னா உங்களுக்கு என்ன ஞாபகம் வரணும்? எஸ்சிஏடின்னு சொல்லியிருப்பேன். சீட்டு, சீட் அப்படின்றது நாலு எழுத்து. சீட் அப்படின்னா என்ன? இடங்கள். ஓகேவா? அப்போ பாருங்க, மாநிலங்களவையில் ராஜ்யசபா, அதாவது மாநிலங்களவை இருக்கு இல்லையா, அதுல மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுடைய இடஒதுக்கீடை பத்தி சொல்றது. இப்போ மாநிலங்களவைக்கு தமிழ்நாட்டில இருந்து எத்தனை பேர் போவாங்க அப்படின்னா பதினெட்டு பேர். பதினெட்டு பேர் நம்ம மாநிலம் கொடுக்கலாம். இதே மாதிரி ஒவ்வொரு மாநிலத்துக்கும் டிஃப்ரெண்டா இருக்கு, மக்கள் தொகைக்கு ஏற்ற மாதிரி இதனுடைய விகிதம் மாறுபடலாம். அதிகபட்சமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உத்தரப்பிரதேசத்தில் அதிகபட்சமான மாநிலங்களவை உறுப்பினர்கள் இருப்பாங்க. அப்போ உங்களுக்கு அட்டவணை நாலுனா என்ன ஞாபகம் வரணும்? எஸ்சிஏடி சீட் அப்படின்றது ஞாபகம் வரணும். எஸ்சிஏடி சீட் அப்படின்றது ஞாபகம் வரணும். அப்போ இந்த சீட் அப்படின்றது நாலு எழுத்து. அப்போ அட்டவணை நாலு எதை குறிக்குது? மாநிலங்களவையினுடைய இடஒதுக்கீடு, ஒவ்வொரு மாநிலத்துக்கும் எவ்வளவு சீட்டு ஒதுக்கணும் அப்படின்றத குறிப்பிது. இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு பேர் இருப்பாங்க. அடுத்தது ஐந்தாவது அட்டவணை. ஐந்தாவது அட்டவணையை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா பட்டியல், பட்டியல் அப்படின்றது ஐந்து. அதே மாதிரி பழங்குடியினர், பழங்குடி, பழங்குடி அப்படின்றது எத்தனை எழுத்து? ஐந்து எழுத்து இருக்கா? அப்போ பட்டியல் இனத்தவர் மற்றும் பழங்குடியினர்களுடைய பகுதிகளை நிர்வகித்தல் மற்றும் அவங்களுடைய கட்டுப்பாடுகளை பற்றி சொல்றது. ஓகேவா? ஐந்தாவது அட்டவணை. நீங்க பொதுவாக என்ன ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா பழங்குடி ஞாபகம் வச்சுக்கோங்க. பழங்குடி அப்படின்றது ஐந்து எழுத்து. அப்போ பட்டியல் இனத்தவர்கள் மற்றும் பட்டியல் பழங்குடியினர்கள், அதாவது எஸ்சி எஸ்டியோடைய பகுதிகளை நிர்வாகம் மற்றும் கட்டுப்பாடுகளை பற்றி சொல்லக்கூடியதான் அட்டவணை ஐந்து. அட்டவணை ஆறுக்கு உங்களுக்கு ஈஸியான ஒரு ஷார்ட்கட் சொல்கிறேன். ஆறாவது அட்டவணை பாருங்க. ஏடிஎம்ல ஏடிஎம்ல ஆறு கிட்டையும் நோ மணி. ஆக்சுவலி இது ஒரு சார் சொன்ன ஷார்ட்கட்டு, அதை நான் உங்களுக்கு இங்கே சொல்கிறேன். ஏடிஎம்ல ஆறு கிட்டையும் ஆறு கிட்டையும் நோ மணின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நோ மணி. ஓகேவா? இதில் இந்த ஏடிஎம் இருக்கு இல்லையா, அதை எப்படி பிரிக்கலாம்னா A for A for Assam, ஓகேவா? அதே மாதிரி டி ஃபார் திரிபுரா, அதே மாதிரி எம் எம்இ இருக்கு இல்லையா, அது மேகாலயா, அந்த இடத்துல எம்ஐ அப்படின்னா மிசோரம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏடிஎம்ல ஆறு கிட்டையும் நோ மணி அப்படின்னு இருக்கு இல்லையா. இப்போ இதில் என்னன்னா இங்கே பாருங்க, ஆறாவது அட்டவணையை பொறுத்த வரைக்கும் இந்த வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கோங்க, நான் சொன்ன வார்த்தையை. அதில் ஏ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஸ்ஸாமு, ஏ ஓகேவா, எம்இ வந்து Meghalaya, T for Tripura, M I வந்து பார்த்தீங்கன்னா மிசோரம் போன்றவற்றில் உள்ள பழங்குடியின பகுதிகளை நிர்வாகம் செய்வது தொடர்பான வழிமுறைகளை பற்றி சொல்லக்கூடியது. அப்போது அசாமில் வசிக்கக்கூடிய, மேகாலயாவில் வசிக்கக்கூடிய, திரிபுராவில், மிசோரமில், இது எல்லாமே வடகிழக்கு மாநிலங்கள். இந்த வடகிழக்கு மாநிலங்களில் வசிக்கக்கூடிய எஸ்டி மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய பகுதிகளை நிர்வாகம் செய்வது தொடர்பான விதிமுறைகளை வகுக்கிறது தான் இந்த ஆறாவது அட்டவணையில் நமக்கு குறிப்பிட்டிருப்பாங்க. இப்போ ஏழாவது அட்டவணையை பொறுத்த வரைக்கும் இங்கே பாருங்க, செவன் செவனேன்னு இருந்தால் லிஸ்ட்டு போட்டு கொடுப்பான் பங்கு. ஓகேவா? செவனேன்னு இருந்தால் லிஸ்ட்டு போட்டு கொடுப்பான் பங்கு, லிஸ்ட்டு போட்டு கொடுப்பான் பங்கு. லிஸ்ட்டுனா என்னங்க? செவன்னா ஏழாவது அட்டவணை, லிஸ்ட்டு அப்படின்னா நம்ம பட்டியல் சொல்லுவோம் இல்லையா? அப்போ பாருங்க, ஏழாவது அட்டவணையை பொறுத்த வரைக்கும் மத்திய மாநிலங்களுடைய அதிகார பகிர்வு மூன்று வகையான பட்டியலில் இருக்கும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருப்பாங்க. செவன் செவனேன்னு இருந்தால் லிஸ்ட்டு போட்டு கொடுப்பான் பங்கு அப்படின்னு நான் ஞாபகம் வச்சுக்கிட்டேன். இதுவும் அந்த சார் சொன்ன ஒரு ஷார்ட்கட் தான். ஓகேவா? அப்போது செவனேன்னு இருந்தால் லிஸ்ட்டு போட்டு பங்கு கொடுப்பான். செவன் செவன்னா ஏழு, லிஸ்ட்டு அப்படின்னா பட்டியல். அப்போ பாருங்க, மூன்று பட்டியல். இது இல்லாமல் எஞ்சிய அதிகாரங்கள் இருக்கும், அது வந்து மத்திய அரசுடைய கண்ட்ரோல் இருக்கும். மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொது பட்டியல். ஓகேவா? தற்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மத்திய பட்டியலில் நூறு துறைகள், மாநில பட்டியலில் அறுபத்தொன்று, பொது பட்டியலில் ஐம்பத்தி ரெண்டு துறைகள் இருக்குது. தொடக்கத்தில் முன்னாடி எவ்வளோ இருந்துச்சுன்னு கேட்பாங்க, தொண்ணூற்றேழு, அறுபத்தாறு, நாற்பத்தி ஏழு. ஓகேவா? இப்போ இந்த இடத்துல இருக்கு இல்லையா இந்த லிஸ்ட்டு, இப்போ தற்போது இருக்கிறத எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா ஜீரோ ஒன்று ரெண்டு, இங்கே பாருங்கள் நூறு அறுபத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டு. ஓகேவா? இது கன்ஃபியூஸ் ஆச்சுன்னா ஜீரோ ஒன்று ரெண்டு அந்த ஆர்டரில் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி இதில் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா மாநில பட்டியலில் முன்னாடி அறுபத்தாறு துறைகள் இருந்ததுன்னு. இந்த அறுபத்தாறு துறைகளில் என்னென்ன துறைகளை மாநில பட்டியலிருந்து பொது பட்டியலுக்கு மாற்றிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எடைகள், கல்வி, காடு, வனம், பறவை, ஓகேவா, நீதி நிர்வாகம், இது எல்லாத்தையும் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா நம்முடைய மாநில பட்டியலிருந்து பொது பட்டியலுக்கு மாற்றிருப்பாங்க. அதனால தான் அறுபத்தாறுல இருந்து இங்கே தற்போது அறுபத்தொன்று குறைஞ்சிருக்கு. அடுத்து எட்டாவது அட்டவணை. எட்டாவது அட்டவணை பேசிக்காக எல்லாருக்குமே தெரியும். ஓகேவா? அரசியலமைப்பில் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளை பற்றி சொல்றது தான் எட்டாவது அட்டவணை. தொடக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பதினான்கு மொழிகள் அங்கீகரிக்கப்பட்டிருக்கும். அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்தபோது அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளோட எண்ணிக்கை என்னன்னா பதினாலு. தற்போது எத்தனை அப்படின்னா இருபத்தி ரெண்டு மொழிகள். ஓகேவா? அது என்னென்ன மொழிகள் அப்படின்னு பார்த்தோம்னா அசாமி, ஓகேவா, பக்கத்தில் அது அசாம் மாநிலம் மக்கள் பேசக்கூடியது. பெங்காலி, குஜராத், ஹிந்தி, கன்னடம், காஷ்மீரி, மலையாளம், மராத்தி, ஒடிசி, பஞ்சாபி, சமஸ்கிருதம், தமிழ், தெலுங்கு, உருது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா இந்த பதினான்கு மொழிகள் அரசியலமைப்பில் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளாக இருந்திருக்கும். அதுக்கப்புறம் சில சட்ட திருத்தத்தின் மூலம் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா சில மொழிகளை சேர்த்திருப்பாங்க. அதுக்கு நான் உங்களுக்கு ஷார்ட்கட் சொல்கிறேன். ஒரு பஞ்ச் ஒரு பஞ்சு கொடுத்தா சிந்திடும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு பஞ்ச் இங்க பாருங்க, ஒரு பஞ்ச் கொடுத்தா சிந்திடும். பஞ்ச், பஞ்சுனா அஞ்சு. ஓகேவா? இது வந்து வடமொழி சொல்லு, ஹிந்தியில் பஞ்சுனா அஞ்சுன்னு அர்த்தம். ஒரு பஞ்ச் பஞ்சு கொடுத்தா சிந்திடும். அப்போது இங்கே பஞ்சு அஞ்சுனா ஒரு பஞ்சு இருக்கு இல்லையா, ஒன்று அஞ்சு, ஒரு பஞ்சுனா ஒன்று அஞ்சு. ஓகேவா? அப்போ பார்த்துக்கோங்க பதினஞ்சு. ஓகேவா? பதினஞ்சாவது மொழியாக சிந்தி மொழி சேர்க்கப்பட்டது. இது பொதுவாக வடமேற்கு இந்தியாவில் பரவலாக பேசக்கூடிய மொழி. இது எப்போ சேர்க்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு இருபத்தோராவது சட்டத்திருத்தத்தின் மூலம் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா சேர்த்திருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு இருபத்தோராவது சட்டத்திருத்தத்தின் மூலம் சேர்த்திருப்பாங்க. அப்போ பதினைந்தாவதாக சேர்க்கப்பட்ட மொழி, அதுக்கு தான் நான் சொன்னேன் ஒரு பஞ்ச் ஒன்று அஞ்சு. ஓகேவா? சிந்திடும் அப்படின்னா சிந்தி மொழி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, இந்த பதினாறுல இருந்து பதினெட்டு வரையிலும் இருக்கக்கூடியது, அதை கேஎல்எம்என் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஒரு ஆர்டர் வருதா? ஓகேவா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா கே ஃபார் கொங்கணி, ஓகேவா, M for Manipuri, N for Nepali. இந்த எல்லு கிடையாது, நான் ஒரு ஆர்டருக்காக சொன்னேன். ஓகேவா? கேஎல்எம்என். அப்போ இந்த கேஎல்எம்என்ல K for Konkani, M for Manipuri, N for Nepali. அப்போ இந்த மொழிகள் எல்லாமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு எழுபத்தோராவது சட்டத்திருத்தத்தின் மூலம் என்ன பண்ணியிருப்பாங்க, சேர்த்திருப்பாங்க. அப்போ இது ஒரு செட்டு. அடுத்து பாருங்க, பத்தொம்போது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு. ஓகேவா? இதுக்கு என்ன ஷார்ட்கட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போடா சம, போடா சம. ஓகேவா? அப்போ போ அப்படின்னா போடா, டோ டோகிரி, சா வந்து பார்த்தீங்கன்னா சாந்திலி, மை வந்து பார்த்தீங்கன்னா மைதிலி. போடா சம அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இது எல்லாமே ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு தொண்ணூற்றி ரெண்டாவது சட்டத்திருத்தத்தின் மூலம் என்ன பண்ணியிருப்பாங்க, சேர்த்திருப்பாங்க. அப்போ உங்களுக்கு இந்த பதினஞ்சாவது மொழியிலேருந்து எப்படி ஈஸியாக நான் ஷார்ட்கட் வச்சிருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, ஒரு வாட்டி சொல்லிடுறேன். பதினஞ்சாவது மொழியாக என்ன சேர்த்தாங்க, ஒரு பஞ்சு கொடுத்தா சிந்திடும், ஒரு பஞ்சு கொடுத்தா சிந்திடும். அப்போது இங்கே என்ன ஒன்று அஞ்சு, பஞ்சுனா அஞ்சு. ஓகேவா? அப்போ சிந்தி மொழி அது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு இருபத்தோராவது சட்டத்தின் மூலம் சேர்த்திருப்பாங்க. அதுக்கப்புறம் நான் என்ன சொன்னேன், கேஎல் எம்என் ஞாபகம் வச்சுக்கோங்க, கொங்கணி, மணிப்பூரி, நேபாளி, இது எல்லாமே எழுபத்தோராவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. அடுத்து போடா சம அப்படின்னு சொன்னேன். போடா சம, போடா சம இது எதுக்கு அப்படின்னா பத்தொம்போதுல இருந்து இருபத்தி ரெண்டு வரையில இருக்கக்கூடியது. ஓகேவா? போடா, டோகிரி, சாந்திலி, மைதிலி. அப்போ இந்த மொழிகள் எல்லாமே ரெண்டாயிரத்தி மூணு தொண்ணூத்தி ரெண்டாவது சட்டத்தின்படி என்ன பண்ணியிருப்பாங்க, சேர்த்திருப்பாங்க.
அடுத்து பாருங்க, ஒன்பதாவது அட்டவணை. ஆரம்பத்தில் எட்டு அட்டவணை தான் இருந்ததுன்னு பார்த்தோம். இந்த ஒன்பதாவது அட்டவணை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று முதல் சட்ட திருத்தத்தின்படி சேர்த்திருப்பாங்க. நயன்தாரா நயன்தாரா ஜமீன் கிட்ட இடம் வாங்கினா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நயன்தாரா நயன்தாரா ஜமீன் கிட்ட இடம் வாங்கினா, ஜமீன் கிட்ட இடம் வாங்கினான்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போது ஒன்றாவது சட்ட திருத்தம் ஒன்றாவது சட்ட திருத்தம் எதை பற்றி சொல்லுது? நிலச்சீர்திருத்தம் பற்றி சொல்லுது. அதாவது ஒன்பதாவது அட்டவணை ஒன்றாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. இது எதை பற்றி சொல்லுது அப்படின்னா நிலச்சீர்திருத்தம். நயன்தாரா அப்படின்னா நயனு, ஜமீன்தாரி, இதில் ஜமீன்தாரி முறை ஒழிப்பு பற்றி சொல்லியிருப்பாங்க, நில சீர்திருத்தம் பற்றி சொல்லியிருப்பாங்க, உச்சநீதிமன்றத்தின் நீதி மறு ஆய்வில் விலக்கப்பட்ட இரநூத்தி எண்பத்தி நாலு சட்டங்களை பற்றியும் இதில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா குறிப்பிட்டிருப்பாங்க. அதான் ரொம்ப முக்கியம். இரநூத்தி எண்பத்தி நாலு சட்டங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீதி மறு ஆய்வில் விலக்களிக்கப்பட்ட இந்த சட்டங்களை பற்றியும் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இதில் குறிப்பிட்டிருப்பாங்க. அப்போ நயன்தாரா நயன்தாரா ஜமீன் கிட்ட இடம் வாங்கினாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கினாங்கன்னா, அப்போ நயன்தாரா அப்படின்றது நயனு, ஜமீன்தார் முறை ஒழிக்கிறது, இடம் வாங்கினாங்கன்னா இட சீர்திருத்தம் பற்றி சொல்றது. ஓகேவா? ஈஸியாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இது. அடுத்து பாருங்க, பத்தாவது அட்டவணை. பணம் பத்தும் செய்யும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பணம் பணம் பத்தும் செய்யும், பத்தும் செய்யும்னா இந்த இடத்துல என்ன கட்சி தாவல் தடை பற்றி வச்சு சொல்றாங்க. ஓகேவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு ஐம்பத்தி ரெண்டாவது சட்டத்தின்படி சேர்க்கப்பட்ட அட்டவணை. கட்சி தாவலின் அடிப்படையில் பாராளுமன்றம் மற்றும் சட்டமன்றத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களுடைய தகுதி நீக்க விதிகளை பற்றி இது சொல்லும். ஓகேவா? அப்ப கட்சி தாவல் தடை சட்டத்தின்படி உறுப்பினரை தகுதி நீக்கம் செய்யக்கூடிய அதிகாரம் யாருக்கு இருக்குன்னு கேட்பாங்க. சபாநாயகர். இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின், சபாநாயகர்கிட்ட இருக்கு. அப்போ உங்களுக்கு பத்தாவது அட்டவணை அப்படின்னா பணம் பத்தும் செய்யும், பணம் கொடுத்தா என்ன பண்ணுவான், கட்சி தாவிடுவான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கட்சி தாவல் அதுக்கான அந்த வரையறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கட்சியிலிருந்து மற்றொரு கட்சிக்கு செல்லக்கூடிய பாராளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் அவங்க மட்டும் கிடையாது, சுயேட்சையாக வின் பண்ணவங்களும் சுயேட்சையாக வின் பண்ணவங்களும் இதில் சேர்த்துப்பாங்க. முதன் முதலில் செயல்படுத்தப்பட்ட மாநிலம் ஜம்மு காஷ்மீர். கட்சி தாவல் தடை சட்டம் முதல் முதலில் செயல்படுத்தப்பட்ட மாநிலம் ஜம்மு காஷ்மீர். ஓகேவா? அப்போ இது ரொம்ப முக்கியமானது. இதில் எந்த சட்ட திருத்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம். எந்த ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு கட்சி தாவல் தடை சட்டம். இது தொடர்பான சரத்துகள் நூற்றி ஒன்று, நூற்றி ரெண்டு, நூற்றி தொண்ணூறு, நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. அட்டவணை வந்து பார்த்தீங்கன்னா பத்தாவது அட்டவணை. ஓகே, இங்கே பாருங்க, இது ரொம்ப முக்கியம். கட்சி பிளவின் போது தகுதி இழப்பு மேற்கொள்ளக்கூடாது. இப்போ வந்து ஏடிஎம்கே இருக்கு அப்படின்னா இந்த ஏடிஎம்கேல ரெண்டு பகுதியாக பிரியுது. கட்சி பிளவு நடைபெறும் போது இதை மேற்கொள்ள முடியாது. ஆனால் ஒரு உறுப்பினர் இன்னொரு கட்சியில் சேரும்போது இதை என்ன பண்ணலாம், நம்ம இந்த கட்சி தாவல் தடை சட்டத்தை பயன்படுத்தலாம். கட்சி பிளவின் போது இதை பயன்படுத்த முடியாது. ஓகேவா? இப்போ இது வந்து ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு தொண்ணூத்தோராவது சட்டத்தின்படி இது என்ன பண்ணியிருப்பாங்கன்னா திருத்திருப்பாங்க இந்த விஷயத்தை மட்டும்.
ஓகே பாருங்க, பதினோராவது அட்டவணை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு எழுபத்தி மூணாவது சட்டத்தின்படி என்ன பண்ணியிருப்பாங்கன்னா சேர்த்திருப்பாங்க. ஓகேவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு எழுபத்தி மூணாவது சட்டத்தின்படி சேர்க்கப்பட்டதான் இந்த பதினோராவது அட்டவணை. பஞ்சாயத்து ராஜ் இருக்கு இல்லையா, பஞ்சாயத்து ராஜுடைய அதிகாரங்கள் அதோடைய கடமைகளை பற்றி சொல்லக்கூடியது. இதில் குறிப்பாக இருபத்தொம்போது தலைப்புகளில் அந்த கடமைகள் மற்றும் அதனுடைய அந்த அதிகாரங்களை பற்றி என்ன பண்ணியிருப்பாங்கன்னா குறிப்பிட்டிருப்பாங்க. பன்னிரெண்டாவது அட்டவணை இதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு எழுபத்தி நாலாவது சட்டத்தின்படி சேர்க்கப்பட்டிருக்கும். இதில் பதினெட்டு தலைப்புகளில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா நகர்பாலிகா, அதாவது நகர பஞ்சாயத்தினுடைய கடமைகள் மற்றும் பணிகளை பற்றி சொல்லியிருப்பாங்க. இப்போ இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாருங்க, பஞ்சத்தில் இருக்கேன் பஞ்சத்தில் இருக்கேன் ஒரு ரூபா கொடுத்து நமக்கு என்ன பண்ணலாம், உதவி செய்யலாம். பஞ்சத்தில் இருக்கேன் ஒரு ஒரு ரூபா கொடுத்து உதவி செய்யலாம். அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டாவது, பன்னிரெண்டு முடித்தா அவன் எங்கே போவான் வேலைக்கு? நகரத்துக்கு போவான். பன்னிரெண்டாவது முடித்தா வேலைக்காக எங்கே போவான்? நகரத்துக்கு போவான். அப்போ பதினோராவது அட்டவணை பஞ்சாயத்து ராஜ் மட்டும், பன்னிரெண்டாவது அட்டவணை நகர்பாலிகா நகர பஞ்சாயத்து பற்றியும் என்ன பண்ணுது சொல்லியிருக்கும். ஓகேவா? இப்போ இதுவரையில் நம்ம அட்டவணை வந்து பார்த்திங்கன்னா முடிச்சிருப்போம். அதுக்கப்புறம் நம்ம பகுதிகள் பார்ப்போம்.